ஏகே ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற யூடியூப் யூசர் olympus mons பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கான வீடியோல நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் மெரைனர் ஒன்பது என்ற விண்கலம் செவ்வாய் கிரகத்தை ஆராய்ந்தபோது ஒரு பிரம்மாண்ட எரிமலையை கண்டுபிடித்தது. அதுவே olympus mons என்ற எரிமலை. இந்த எரிமலைதான் நமது சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய எரிமலை. இந்த எரிமலையின் அடிப்பகுதி மட்டும் அறுநூறு கிலோமீட்டர் தூரம் கொண்டதாயிருக்கிறது. இது அதன் தரைப்பகுதியில் இருந்து இருபது கிலோமீட்டர் உயரம் கொண்டதாக இருக்கிறது. நமது எவரெஸ்ட் சிகரத்தை விட இரண்டு மடங்கு பெரியது. இந்த எரிமலை மூன்றரை பில்லியன் வருடங்களுக்கு முன்பு உருவாகியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பலமுறை இந்த எரிமலை தொடர்ந்து வெடித்துள்ளது. olympus mons மட்டுமே செவ்வாய் கிரகத்தில் இருக்கும் ஒரே எரிமலை கிடையாது. அங்கே வேறு மூன்று எரிமலைகளும் உண்டு. அவை தர்சிஸ் பல்ஜ் என்னும் இடத்தில் உள்ளது. நமது பூமியில் இருக்கும் மிகப்பெரிய எரிமலை மோனோலா. இதன் உயரம் நாலு புள்ளி ஒன்னு ஆறு நாலு கிலோமீட்டர். நமது பூமியை விட செவ்வாய் கிரகம் சிறியது. பின்பு ஏன் செவ்வாய் கிரகத்தில் இருக்கும் எரிமலை பூமியை விட பெரிதாக இருக்கிறது? செவ்வாய் கிரகத்தில் இருக்கும் எரிமலையானது ஆயிரம் மடங்கு நீண்ட காலம் வெடிக்கும் திறம் பெற்றதாக இருக்கிறது. இதற்கு காரணம் அதன் டெக்டானிக் பிளேட்ஸ்களின் நகர்வு பூமியின் டெக்டானிக் பிளேட்ஸ்களின் நகர்வை விட குறைவு. பூமியின் மையப்பகுதியில் இருக்கும் எரிக்குழம்புகள் மேல் பகுதியில் உள்ள பலவீனமான டெக்டானிக் பிளேட்ஸ்களின் மீது படும்போது எரிக்குழம்புகள் வெளியேறி எரிமலைகள் தோன்றுகின்றன. பூமியில் தரைப்பகுதி மெதுவாக நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால் பல எரிமலைகள் தோன்றுகின்றன. செவ்வாய் கிரகத்தில் உள்ள தரைப்பகுதிக்கும் எரிமலையின் வெப்ப பகுதி அதாவது ஹாட்ஸ்பாட்டிற்குமான நகர்வு மிக குறைவு. அதனால் அங்கே ஏற்பட்ட எரிமலை வெடிப்பானது ஒரே இடத்தில் பல முறை வெடித்து இத்தனை பெரிய எரிமலையாக உருவாகி இருக்கிறது. olympus mons எரிமலை கடைசியாக லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வெடித்திருக்கிறது. olympus mons ஒரு ஸ்லீப்பிங் வல்கனோ, அதாவது உறங்கும் எரிமலை. இவை மெதுவாக மீண்டும் எப்பொழுது வேண்டுமானாலும் வெடிக்கலாம். இப்படி இவை மீண்டும் வெடித்தால் இன்னும் பெரிய எரிமலையாக இது மாறும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.